ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பிள்ளைகள், ஸ்டார்ட் பண்ணுவோம். பின்வரும் சொற்களில் எழுத்துப்பிழையை தெரிவு செய்க. முதலாவதுக்கு என்ன வரும்? எதுல எழுத்துப்பிழை இருக்குது? வியாக்கியானம், விஞ்ஞானமானி, கருவூலம், கலங்கரை. எதுல எழுத்துப்பிழை இருக்குது? பிள்ளைகள் எழுத்துப்பிழை இருக்கிற மாதிரி எங்கேயும் தெரியுதா உங்களுக்கு? முதலாவதுக்கு கவனிங்க. கருவூலம், அதாவது கருவூலம்னு சொன்னா இந்த செல்வங்களை சேர்த்து வைக்கிற இடம். சரி, திரைசேரின்னு சொல்லுவோம். அப்படி அந்த அதைத்தான் கருவூலம்னு சொல்றது. கருவூலம் சரி. கலங்கரை, கலங்கரையும் சரி. சரி, கலங்கரை விளக்குன்னு சொல்லுவோம் இதை. அந்த துறைமுகத்துல வந்து துறைமுகத்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது கடல்கள் அந்த கடல்ல வந்து கப்பல்கள் திசை மாறாம இருக்க, சரி, இரவு நேரத்துல திசை விளங்காதுதானே. ஸோ கரை எதுன்னு காட்டுறதுக்கு தான் இருக்கும். அப்ப கலங்கரை அது ஓகே. விஞ்ஞானமானி, வியாக்கியானம் எது இதுக்கு விடையா வரும்னு நினைக்கிறீங்க?
விஞ்ஞானமானி.
எப்படி வரணும் அப்ப விஞ்ஞானமானி?
மூன்று சுழி நீனால முடியணும் மிஸ்.
ஷுவரா? ம். கலைமானி எப்படி வரும்? கலைமானி ஒரு ஆள் எழுதி வடிவ கவனிங்க. கலைமானி இப்படி வரும். கலைமானி சரி, அந்த பட்டத்துக்கு தான் அப்படி சொல்றது கலைமானி. அதே போல இங்க விஞ்ஞானமானி, விஞ்ஞானமானி மூன்று சொல்லி நீ வரும். சரிதானே? வியாக்கியானம் சரி, இது ரெண்டு சொல்லி நான் தான் போட்டிக்குது. ஸோ சரி, இங்க விஞ்ஞானமானி வந்து அதே போல மூன்று சொல்லி நீ வரும். ஓகேவா? அடுத்தது எது பிழை? அடுத்த சொல், அடுத்ததுல எது எந்த சொல் பிழை?
மகளிர்.
Very good. என்ன சொன்னா மகிழிர் அல்ல மகளிர். ஓகேவா? ஆகவே மகளிர் தான் பிள்ளை, மிச்சதெல்லாம் சரி. வட்டாரம், சஞ்சாரம், அடுத்தது தொல்லியல் எல்லாம் சரி. சரிதானே? அடுத்தது கவனிங்க, மாண்புமிகு, கபலீகரம், விழிப்புணர்வு, ஆரோக்கியம். எது பிழை? குயிக்க சொல்லுங்க, எது பிழை? மாண்புமிகு சரி. அடுத்தது கபலீகரம் அல்ல, அது கபலீகரம். இந்த லீயன்னா வரும். சரி, ஓ இந்த லகரம் இல்லைங்க, லகரம் தான் வித்தியாசம். சரி, கபலீகரம், கபலீகரம். சரிதானே? அடுத்தது பாருங்க, விழிப்புணர்வு சரி, ஆரோக்கியமும் சரி. அடுத்து தாவரம், அதுல வாவண்ணா போட்டிருக்குதுதானே, தாவாரம் அல்ல தாவரம். அடுத்தது அத்தியாவசியம் சரி, அத்தியாவசியம். வேதனம், வேதனம்னு சொன்னா சம்பளம். மாயபிம்பம், இதெல்லாம் சரி. அடுத்தது சொல்லுங்க, அஞ்சாவதுக்கு என்ன விட வரும்?
நாலாவது மண்ணை மண்ணெண்ணெய் வரும்.
ஸ்வரா நாலு கொண்டா போட்டுக்கிறீங்க, சர்வதேசம் போட்டுக்கிறீங்க. ஓகே ஓகே, நாலாவது என்ன விஷயம்னு சொன்னா மண்ணை இப்படின்னு நம்ம யூஸ் பண்றது விளங்கிட்டா? நம்ம இப்ப எழுதும் போது மண்ணை எப்படின்னு மண்ணை இந்த எழுதிக்கிறத நிறைய இடத்துல பாத்திக்கிறோம். ஆனா அது உண்மையிலேயே மண்ணெண்ணெய், இதைத்தான் மண்ணெய் எழுதுறாங்க. அப்ப அது பிழை. சரியான தமிழ் வந்து மண்ணெண்ணெய் இப்படி வரும். ஓகே தானே? அடுத்தது கவனிங்க, அகர வரிசைப்படுத்துறது. பார்த்த உடனே நமக்கு முதலாவது எழுத்து எப்படி இருக்கு, ஒரே மாதிரி இருக்கு. சரி, எல்லாம் ஒண்டா இருக்குது. மேக்சிமம் அன்மியூட் பண்ணி பேசுறதுன்னா பேசுங்க பிள்ளைகள். இன்னைக்கு இன்ஷால்லா 2 hours class தானே. அப்ப எனக்கு கொஞ்சம் செட் பார்த்துட்டே இருக்க மாட்டேன் கிளாஸ் ஃபுல்லா. கவனிங்க, அகர வரிசைப்படுத்துறது. முதலாவது ஆவண்ணா, நாலுலையும் ஆவண்ணா தான் இருக்குது. சரிதானே? அடுத்து முதலாவது வந்து நம்ம இந்த விஷயத்தை எழுதுவோம், ஓர்டர் எழுதுவோம். கசட தபர் ஞான நமன, மேலெல்லாம் குத்து வரும்.
இந்த இதுக்குள்ள வரக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி சைட் பண்ணி சைட் பண்ணி எழுதுகிறேன். இதுக்கு அடுத்து தான் இஞ்சண்ணா, இட்டண்ணாக்கு அடுத்து தான் இன்னண்ணா. சரி, அதுல குழம்பிடாதீங்க. சரிதானே? அடுத்தது கவனிங்க, இதுக்குள்ளதான் எரல வளல வரும். சரிதானே? இந்த இதுக்குள்ள எரல வளல எரல வளல. ஓகே தானே? இப்ப கவனிங்க, முதலாவது பார்க்க போறோம் ஆத்தி சூடி இத்தனா வருது. சரிதானே? அடுத்தது ஆரவாரம். ஆத்தி சூடிங்க இத்தனா வருது, ரெண்டாவது எழுத்து. சரிதானே? அடுத்தது ஆரவாரம் இறன்னா வருது. ஆரவாரம். அடுத்தது என்ன? ஆதாரம். ஸோ இத்தனா வருது. சரிதானே? இத்தனால வருது. இத்தனாக்கு இங்க ரெண்டு வந்துட்டு பார்ப்போம். ஆரவாரம், ஆதாரம், அடுத்தது ஆத்தி சூடி இருக்குது. ஆசீர்வாதம் இச்சன்னா வருது. ஸோ இங்க பார்த்த உடனே தெரியுது ஆசீர்வாதம் இதுதான் ஃபர்ஸ்ட்டுக்கு வரும். ஸோ ஈயன்னா முதலாவது. அடுத்தது ஆதாரம் வருமா, ஆத்திசூடி வருமா? ம்,
சுடி.
வெரி ஆத்திசூடி.
ஆத்திச்சூடி.
ஏன்னு சொன்னா இந்த இத்தன்னாக்கு பிறகுதான் தானா தாவண்ணா இப்படித்தான் நம்ம கொள்ளணும். விளங்கிட்டா? அதாவது நான் சொல்லிக்கிறேன், உயிரெழுத்துக்களை முதல்ல பார்க்கணும். ஆனா இருக்குன்னா அதுதான் இப்ப ஆனா அவனா அந்த வரிசையில ஒன்று வருது. சரியா? அப்படி வருதுன்னா இன்னொன்று வந்து அங்கால தாகம். சரியா? முதலாவது அகம்னு வந்துட்டு அடுத்தது தாகம்னு வருதுன்னா இங்க முதலாவது உயிரெழுத்து தான் முதல் நிலைப்படும். ஆகவே ஆனா இதுக்கு தான் நாங்க ப்ரியாரிட்டி கொடுக்க போறோம். ஆனா இதுக்கு பிறகு உயிரெழுத்துக்கு பிறகு அடுத்தது என்னன்னா மெய்யெழுத்து. அதாவது இத்தன்னா உம்மன்னா இதுதான் மெய்யெழுத்து மேல குத்து வச்சதுகள். சரி, அதுக்கு பிறகுதான் உயிர்மெய் எழுத்து பார்க்கணும். அந்த வகையில இந்த தாவண்ணா அப்படின்றது இத்தண்ணாவும் ஆவண்ணாவும் சேர்ந்து, சரியா? இத்தனா என்ற மெய்யெழுத்தும் ஆவண்ணா என்ற உயிரெழுத்தும் சேர்ந்து பிறந்த ஒரு உயிர்மெய் எழுத்து தான் தாவண்ணா. ஆகவே நம்ம அதை பார்க்க வேண்டியது இத்தனாக்கு பிறகுதான். ஆகவே இது மூன்றாவது, இது ரெண்டாவது, ஆத்திசூடி ரெண்டு. சரிதானே? அடுத்தது கவனிங்க, மென்பொருள், கடிவாளம், தொகுதி, வேட்கை. கவனிங்க, மென்பொருள் உம்மண்ணா இந்த வரிசை, கடிவாளம் இக்கண்ணா வரிசை, தொகுதி இத்தண்ணா வரிசை, வேட்கை இவ்வண்ணா. பார்த்த உடனே விளங்குது இது கடிவாளம் ஃபர்ஸ்ட் அழிக்கிறேன்.
கடிவாளம் ஃபர்ஸ்ட். அடுத்தது இத்தனா தொகுதி, இது செகண்ட். சரிதானே? அடுத்தது உம்மண்ணா மென்பொருள், இது தேர்ட். இது மூன்றாவது. அடுத்தது வேட்கை, இதுதான் நாலாவது. ஆகவே என்ன ஆர்டர்? ஆவண்ணா, ஈனா, ஆனா, ஈயண்ணா. சரிதானே? அடுத்தது கவனிங்க. இந்திரியம், இந்திரன், இதிகாசம், இருமாப்பு. எந்த ஆர்டர்ல வரும்?
இதிகாசம் ஃபர்ஸ்டுக்கு.
எது?
இதிகாசம்.
இல்லைங்க, ஈனா. சரிதானே? முதலாவது எழுத்து எல்லாமே ஈனா வருது. அப்ப இரண்டாவது எழுத்து தான் அடுத்தது பார்க்க போறோம். இத்தன்னா. சரி, இங்க வந்து இதிகாசம் வந்து இத்தனா வரிசையில வருது. இந்திரியம் இந்தண்ணா வரிசை இந்திரியம். அடுத்து இந்திரன், இதுவும் இங்கதான். அடுத்தது இருமாப்பு, இரணா வரிசை இங்க. சரிதானே? ஆகவே முதலாவது பார்த்த உடனே விளங்குது இதிகாசம் ஃபர்ஸ்ட். அடுத்தது எது வரும்?
இந்திரன்.
வெரி குட், இந்திரன் தான் வரும். சரியா? ஏன்னா ராணா ராவணாக்கு பிறகுதான் ரீனா வரும். ராணா ராவணா அதுக்கு பிறகுதான் ரீனா வரும். ஆகவே இந்திரன் அது எத்தனையாவது எழுத்துல வேறுபடுது? நாலாவது எழுத்துல வேறுபடுது இந்திரியமும் இந்திரனும். சரிதானே? இப்ப ரெண்டாவது இந்திரன், மூன்றாவது இந்திரியம், நாலாவது இருமாப்பு. ஓகே தானே? இப்ப என்ன ஆர்டர்? ஈனா, ஆவண்ணா, ஆனா, ஈயண்ணா. இதுதான் ஆர்டர். அடுத்தது கவனிங்க. ஜலதோஷம், எஃகு, ஹலால், வாஸ்து.
எஃகு முதல்ல.
முதல்ல எஃகு, உயிரெழுத்து வருது. சரிதானே? அடுத்தது
வாஸ்து.
வாஸ்து. சரிதானே? வாவண்ணா வகர வரிசையில வருது. அடுத்தது ஹலால் வருமா, ஜலதோஷம் வருமா?
ஜலதோஷம்க்கு பிறகு ஹலால்.
Very good. அந்த நான் தந்த அந்த கிறந்த எழுத்துக்களோட ஓர்டர் இருக்கா?
ஓ, இருக்குது.
அது ஒருக்கா செட்ல ஒருக்கா போட்டு விடுங்க திருப்ப. சரி, இப்ப டைப் பண்ணிட்டு இருக்க டைம் ஆகும் எனக்கு. அப்ப செட்ல ஒருக்கா போட்டு விடுங்க. ஜலதோஷத்துக்கு அடுத்தது தான் ஹலால். ஓகே தானே? ஹலால் நாலாவது ஹலால். ஸோ ஆவண்ணா, ஈயண்ணா, ஆனா, ஈனா. ஓகே தானே? இப்ப அடுத்தது கவனிங்க.
ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.